Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அவருக்கு இருக்கிறது வந்து மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபின்ற நோய். இந்த நோய் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா, அவங்களுக்கு வந்து ஜீனில் வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கு, ராங் ஆர்டர்ஸ் கொடுத்துரும். அப்போ வளர்றதுக்கு பதிலாக அது வந்து அந்த மசில் செல்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சுக்கிட்டே வரும். ஒரு 2 செல்லு வளருதுன்னா 4 செல்லு அழியும். நீங்கள் செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் பற்றி கேட்டிங்க அப்படின்னா மே not be possible. குழந்தைன்றது possible. As far as ஒரு 10 ஸ்பெர்ம் கிடச்சா கூட அதை வச்சு நம்ம டெஸ்ட் டியூப் பேபி ஃபார்ம் பண்ணி அவங்க ஒய்ஃப் நார்மல் பர்சன் தான் நினைக்கிறேன் நான். ஸோ அப்போ ஒன்றும் பிரச்சனை இருக்காது. He will have his own baby. ஆனால் அதில் ஒரே ஒரு பிரச்சனை இருக்கும். அடுத்து உருவாகக்கூடிய அந்த கருவுக்கும் அந்த குழந்தைக்கும் இந்த நோய் வந்து
இது உடம்புல எந்த இடத்துலலாம் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும் மேம்? அந்த
எல்லா தசைகளையும் அஃபெக்ட் பண்ணும். மசில்ஸ், எல்லா மசில்ஸ். அது ஈவன் இப்போ கண் எமைன்னு வச்சுக்கோங்க, அந்த எமைக்கு ஒரு மசில் இருக்குது உள்ள, அது இருந்தால் தான் கண்ணு மூடி திறக்கும். இப்போ கால் மசில்ஸ் முடியல நம்ம வீல் சேர் வைக்கிறோம். இப்போ ரெஸ்பிரேட்டரி மசில்ஸால் முடியலன்னா என்ன பண்ணுவோம்? ஓரளவு தான் நம்ம ஆக்சிஜன் கொடுக்க முடியும். ஓரளவுக்கு மேலே இப்போ இவங்களுக்கு வந்து ஓரளவு வசதி இருக்குது. அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி சித்த மருத்துவத்துலேருந்து சீன மருத்துவமும் போகலாம், எல்லா மருத்துவமுமே அவங்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. பட் எந்த மருத்துவமாக இருந்தாலும் அதை ஓரளவு ஒரு டிலே அவ்வளோதான் அதால் பண்ண முடியும்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்றைக்கி நம்ம கூட gynaecology specialist doctor Jayashree ma'am தான் இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன் சார்.
நெப்போலியனோட சன்னுக்கு வந்து மேரேஜ் ஆச்சு. அந்த வீடியோ ஃபுல்லாக சோஷியல் மீடியா ஃபுல்லாக வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அதில் ஒரு விஷயம் என்னென்னா, தாலி கூட அவரால் கட்ட முடியல, கை கூட வந்து அவரால் தூக்க முடியாத ஒரு நிலைமையில இருந்தார். அது என்ன நோய்? அப்படி வந்தால் என்னெல்லாம் பாதிப்படையும் அந்த நோய் வந்தால்? இப்போ
ஆக்சுவலாக அவருக்கு இருக்கிறது வந்து மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபின்ற நோய். ஸோ அது நானுமே வந்து இன்டர்நெட் மூலமாக படித்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த மாதிரி ஒரு நோய் இருக்குது அப்படின்றது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே அவரை பற்றி நிறைய வீடியோஸ் வந்திருந்தது. அதில் பர்டிகுலர்லி பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் எப்படி அவருக்கு ஏற்ற மாதிரி அந்த வீட்டையே எப்படி வந்து மாடிஃபை பண்ணியிருக்காருங்க, அதுக்கேற்ற மாதிரி கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத பார்க்கும்போது ரொம்ப அது டச்சிங்காக இருந்தது. அது பார்க்குறப்ப தன்னுடைய பையன் மேலே அவ்வளோ பாசத்தோடு அவர் வந்து நெப்போலியன் சார் பண்ணியிருக்குது. ஸோ அதுக்கு அப்போ தான் அவரை பற்றி நிறைய வந்து படித்தோம், நானுமே படித்தேன் அப்போ தான். ஸோ இந்த மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி அப்படிங்கிறது, மஸ்குலர் அப்படின்னாலே மசில் உங்களுக்கே தெரியும், டிஸ்ட்ரோஃபி அப்படின்றது வந்து அழிக்கிறது. ஸோ அப்போ நம்மளுடைய உடம்புல வந்து நார்மலாக பார்த்திங்கன்னா நம்ம சின்ன குழந்தையிலேருந்து என்ன ஆகும்னா நிறைய டிஷ்யூஸ் எல்லாமே இருக்கும். நமக்கு ஒரு பேபியாக வந்து நம்ம வந்து பிறக்கிறப்ப கிட்னியோ பிரெயின் எல்லாமே இருக்குது. அதே மாதிரியே எல்லா மசில்ஸுமே இருக்கும். ஆனால் குட்டியாக இருக்கும் அந்த மசில்ஸ் எல்லாம். ஸோ கிராஜுவலாக நம்ம வளர வளர நல்ல உணவு நம்ம எடுத்துக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஏஜுக்கு ஏற்ற மாதிரி அதுவும் க்ரோ ஆகும். ப்ளஸ் எக்ஸசைஸ் நிறைய அது மாதிரி ஒர்க் அவுட்ஸ்லாம் பண்ணுறவங்களுக்கு இன்னுமே நல்லா மசில்ஸ்லாம் நம்மளே பார்த்துருக்கோம் இல்லையா, நல்லா டெவலப் ஆகும் மசில் மாஸ்.
பட் இந்த நோய் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா, அவங்களுக்கு வந்து ஜீனில் வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அதாவது அவங்களுடைய குரோமோசோம்ஸில் பிறக்கும் போதே அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அது என்ன பண்ணும்னா ராங் ஆர்டர்ஸ் கொடுத்துரும். அப்போ வளர்றதுக்கு பதிலாக அது வந்து அந்த மசில் செல்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிக்கிட்டே வரும். அது எப்படியா வளர்கிறதுக்கு ட்ரை பண்ணோம், பட் இது வந்து அழிக்கிறதுக்கான அந்த ஆர்டர்ஸை வந்து கொடுக்கும். அப்போ என்ன ஆகும், ஒரு 2 செல்லு வளருதுன்னா 4 செல்லு அழியும். ஒரு கட்டத்தில் வந்து இப்போ நமக்கு நடக்கிறோம் அப்படின்னா காலில் அவ்வளோ மசில்ஸ் வந்து வேலை செய்யணும். அது எங்கேருந்துன்னா இடுப்புலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதில் உள்ள மசில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் நம்மளால் நடக்க முடியும். அந்த குளூட்டியஸ்ன்னு சொல்லுவோம், நம்ம பட்டக்ஸில் உள்ள மசில்ஸ் 3 பெரிய மசில்ஸ் இருக்கும். அதுதான் நம்மளை வந்து நடக்க வைக்குது. அதுக்கப்புறம் நம்மளுடைய கால், நம்மளுடைய தொடை பகுதியில் இருக்கிறது, முன்னாடி இருக்க மசில்ஸ் இருக்குது, அது மாதிரி பின்னாடி மசில்ஸு. அதே மாதிரி அடுத்தது நம்மளுடைய முட்டி, முட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய கால் பகுதி, அப்புறம் நம்மளுடைய பாதம். ஈவன் பாதத்தில் கூட பார்த்தீங்கன்னா குட்டி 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 குட்டியாக மயிலிறகாட்டம் மசில்ஸ் அவ்வளோ இருக்கும். 2 போனுக்கு 2 போனுக்கு நடுவில் குட்டி குட்டி மசில்ஸ் எல்லாம் இருக்கும். எல்லாமே தசைகள் தான். எல்லா தசைகளும் ஒன்று சின்னதாக இருக்கும், உருவம் மாறி இருக்கும், அதனோட அமைப்பு மாறி இருக்கலாம். பட் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான வேலை, ஒரே மாதிரியான அந்த ஆர்டர்ஸ் தான் இருக்கும். ஸோ அப்போ ஒரு மனுஷன் வந்து இப்போ என் கை இப்படி அசைக்கிறேன் அப்படின்னா இதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 50-60 மசில் வந்து வேலை செய்யும். அப்போ தான் என்னால் இந்த கையை அசைக்க முடியும். அப்போ ஒருத்தருக்கு அந்த மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி வரப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மசில்ஸ் வந்து அழிய ஆரம்பிக்கப்ப என்ன ஆகும், யூஸ்வலாக அவங்களுக்கு பார்த்திங்கன்னா கீழேருந்து ஆன்டி கிராவிட்டி மசில்ஸ்னு சொல்லுவோம். அதான் நம்ம எதிர்ப்பு சக்தி, அந்த பூமியினுடைய ஈர்ப்பு சக்தி எதிர்த்து செயல்படக்கூடிய மசில்ஸ் தான் கொஞ்சம் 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 கொஞ்சமாக பாதிக்க ஆரம்பிக்கும். அது வந்து குழந்தை, இப்போ ஒரு பேபி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு அதோடைய அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி வந்து எப்படி இருக்கும், ஃபஸ்ட்டு படுத்திருக்கும், அப்புறம் அது வந்து டேர்ன் ஆகும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தவழ ஆரம்பிக்கும், அப்புறம் நடக்க ஆரம்பிக்கும், அப்புறம் ஓடும். ஸோ இப்போ இது எல்லாத்துக்குமே அந்த மசில்ஸோடைய ஆக்ஷன் தேவை. பட் யூஸ்வலாக இந்த மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி எப்போ கண்டுபிடிப்பாங்கன்னா 3லேருந்து 4 வயசு அந்த ஏஜில் தான் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஆப்வியஸாக தெரியும், குழந்தையால் நடக்க முடியல, ஃபாஸ்ட்டாக நடக்க முடியல, இல்லை நடக்கிறதுக்கு ட்ரை பண்ணால் அப்படியே விழுந்துரும் கீழே.
அப்போ இது ப்ரெக்னன்சியில் தெரிய வராதா மேம்? ப்ரெக்னன்சியில் டைமில்
ப்ரெக்னென்சியில் தெரியாது. ப்ரெக்னென்சியில் வந்து எந்த மாதிரி இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணுறோம், அப்போ நீங்கள் கேட்குறது கரெக்டான கொஸ்டின். இப்போ ஸ்கேன் பண்ணுறீங்களே அப்போ ஏன் அது தெரியலன்னு நீங்கள் கேட்பீங்க. பட் ஸ்கேனில் வந்து இது எல்லாருக்குமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கொஸ்டின் இது. ஸ்கேனில் வந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா உருவ அமைப்பில் ஏதாவது மாறுபாடு இருக்கா. இப்போ கிட்னி இருக்குது, கிட்னினா அதை எப்படி இருக்கணும், அதோட உருவம், அந்த உருவம் அதில் இருக்கா. இப்போ பிளாடர் இருக்குது, யூரின் அதில் தேங்குது, அந்த பிளாடரோடைய அமைப்பு கரெக்டாக இருக்கா. அதே மாதிரியே இப்போ நம்மளோட ஹார்ட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு கரெக்டாக இருக்கா. மூளையினுடைய அமைப்பு கரெக்டாக இருக்கா. கை காலில் உள்ள எலும்பு கரெக்டாக இருக்கா. விரல் கூட பார்ப்போம் நாங்கள், 5 விரல் இருக்கா. ஈவன் உதடுகள் கரெக்டாக இருக்கா, பிளந்திருக்கா, மூக்கு கரெக்டாக இருக்கா, மூக்கில். ஸோ உருவ அமைப்பை தான் நம்மளால் பார்க்க முடியும். பட் அது எப்படி வேலை செய்யுது அப்படின்றது குழந்தை பிறந்து அதனுடைய வளர்ச்சி அடையும் பொழுது தான் அந்த டெவலப்மெண்டல், பர்டிகுலர்லி நியூரலாஜிக்கல் டெவலப்மெண்ட், நரம்பு சம்மந்தப்பட்ட டெவலப்மெண்டல் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே குழந்தை வளர வளர தான் தெரியும். அதனால தான் ஆட்டிசம் கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது.
ஸோ உருவ அமைப்பில் ஏதாவது மாறுபாடு இருக்குது ஸ்கேனில் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம தேட ஆரம்பிப்போம், வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா, இது ஒன்றோட ஒன்று ரிலேட்டடாக இருக்கான்னு பார்ப்போம். பட் ஸ்கேனில் பார்க்குறப்ப உருவ அமைப்பு கரெக்டாக இருக்குது அப்படின்னா ஃப்யூச்சரில் அந்த குழந்தைக்கு ஏதாவது டெவலப்மெண்டல் ப்ராப்ளம்ஸ் வரப்போகுதுன்னா தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது.
ஏன்னா இவரே வந்து ஒரு 4 வயசு வரைக்கும் நல்லா ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்த ஒரு ஆள் அப்படின்ற மாதிரியே தான் ஒரு இது சொல்லியிருந்தாங்க நியூஸ்ல. அந்த 4 வயசுக்கு மேல அது எப்படி மேம் டக்குன்னு அந்த இது இல்லை உள்ளேயே வந்து அது வந்து ஒர்க் ஆகிட்டே இருக்குமா, ஒரு லெவலுக்கு மேல அது பூம் ஆகுமா, இல்லை சடனாக அது வந்து கிளிக் ஆகிட்டு இந்த மாதிரி ஆயிருமா?
ஸோ இது வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா it's a genetic problem. அதாவது ஜீன்ஸில் வந்து இருக்கக்கூடிய அந்த இது, இப்போ ஒரு ஜீனில் என்ன ஆர்டர் இருக்கோ அதை தான் கேரி அவுட் பண்ணணும் நம்ம பாடி. அப்போ அந்த ஜீனோட ஆர்டர் வளரணும், இன்னும் மசில் செல்ஸ் பெருசாகணும், இதுதான் ஆர்டர் இருக்கணும். பட் அதில் இருக்கிற ஆர்டர் வந்து ராங்காக இருக்குது, மசில் செல்ஸை அழிக்கக்கூடிய ஆர்டர் இருக்குது. இது வந்து ஒரு டைப் ஆஃப் ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்னு கூட சொல்லலாம். அதாவது நம்மளுடைய உடம்புல உள்ள செல்லை நம்மளுடைய உடம்பே அழிக்குது, எதிர்க்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு டிசீஸ் இது. அப்போ ஒரு அளவு வரைக்கும் நம்ம பாடி வந்து மேனேஜ் பண்ணுது, அப்புறம் ஒரு அளவுக்கு மேலே வெளியே தெரிய ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே கம்ப்ளீட்டாக கால் செயல அப்படி இருக்காது. இது எப்படி ஆகும்னா கிராஜுவலாக ஃபஸ்ட்டு ஓடிட்டே இருக்க குழந்தை என்னால் ஓட முடியல, கால் வலிக்குது அப்படின்னு உட்காரும். இல்லைன்னா மற்ற குழந்தைங்க ஓடுற அளவுக்கு அதால் ஓட முடியாது, ஜம்ப் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெனுவஸ் எக்ஸசைஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் கிராஜுவலாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக கம்ப்ளீட்டாக நடக்க முடியாமல் போகக்கூடிய சான்ஸு. அதுக்கப்புறம் வீல் சேர். அப்போ என்ன ஆகும்னா கீழேந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனை மேலே ஏறிட்டே போகும். எப்போ அவங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளம் வரும்னா நம்மளுடைய மூச்சுக்காக எப்பவும் ரிப்ஸ்லேயும் அங்கேயும் நிறைய மசில்ஸ் இருக்கும். அந்த நம்மளுடைய விலா எலும்பில் ரெண்டு விலா எலும்புக்குள்ள எலும்புல நடுவில் நடுவில் மசில்ஸ் இருக்கும், ரெஸ்பிரேட்டரி மசில்ஸ். அந்த மசில்ஸும் வேலை செஞ்சால் நம்மளால் மூச்சு விட முடியுது, சுருங்கி விரியுது இல்லையா ரிப்ஸு. அது மாதிரி பின்னாடி நிறைய பேக்கில் நிறைய மசில்ஸ் இருக்கும், அதுவும் நம்மளுடைய மூச்சு விடுறதுக்கு உதவி செய்யுது. அதே மாதிரி ஹார்ட் எப்படி வேலை செய்யுது? It's a muscle பம்புன்னு தான் சொல்லுவோம் ஹார்ட்டை. ஸோ ஹார்ட்டில் இருக்கிறது எல்லாமே மசில்ஸ் தான், ஃபுல்லாக கார்டியாக் மசில்ஸாக. ஸோ அப்போ எல்லாமே தசைகள் தான், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான டிஃப்ரெண்ட்டான தசைகள், அவ்வளோதான். அப்போ கீழேந்து ஆரம்பிக்கிற இந்த பிரச்சனை கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும். அது எப்போ அதிகமாக வெளில தெரியும்? நம்மளோட லங் மசில், அந்த respiratory muscles, heart muscles affect பண்ணும்போது கிளியராக தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா மூச்சு விட கஷ்டம், நடக்கிறதே கஷ்டமாக இருக்கும். ஹார்ட் மசில்ஸ் அஃபெக்ட் ஆகும்போது கொஞ்சம் கூட நம்மளால் எந்த ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுறதுனால மூச்சு வாங்க ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் நமக்கு வெளில அவங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும்.
இது உடம்புல எந்த இடத்துலலாம் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும் மேம்? இப்போ இந்த மாதிரி ஒரு நோய் வந்துச்சுன்னா உடம்புல இருக்க எல்லா சதை உள்ள இருக்க எல்லா பகுதியுமே வந்து
எல்லா தசைகளையும் அஃபெக்ட் பண்ணும். மசில்ஸ், எல்லா மசில்ஸ். அது ஈவன் இப்போ கண் எமைன்னு வச்சுக்கோங்க, அந்த எமைக்கு ஒரு மசில் இருக்குது உள்ள, அது இருந்தால் தான் கண்ணு மூடி திறக்கும், அது வரைக்கும் அஃபெக்ட் ஆகும். இப்போ சில
ஏன்னா அவரால் பேசுறது கூட ரொம்ப முடியாத அளவுக்கு இப்படி தலை, ஏன்னா கழுத்துலயே நீங்க சொல்ற அப்படி பார்த்தோம்னா தலையுமே இப்படி சாட்சி தான் வச்சிருந்தாரு.
ஆமாம், ஆமாம்,
கையெடுத்து யாருக்கும் வணக்கம் சொல்ல முடியல, பின்னாடி இருந்து ஒருத்தவங்க வந்து கை வந்து தூக்கி விட்டாங்க.
கையை பிடிச்சி இது பண்ண வேண்டியிருக்கு. இப்போ ஃபேஷியல் மசில்ஸ் கூட பார்த்திங்கன்னா நம்ம சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த பெல்ஸ் பால்சின்னு சொல்லுவோம், ஃபேஷியல் நர்வ் பால்சின்னு சொல்லுவோம். வாய் ஒரு பக்கம் கோணி இருக்கும், மூக்கு கண்ணு மூட முடியாது, நெத்தி ஒரு பக்கம் இதாக இருக்கும். அது காரணம் வந்து இந்த ஃபேஸில் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய மசில்ஸ் எல்லாம் அவங்களுக்கு பேரலைஸ் ஆகிருக்கும்.
சில பேருக்கு வந்து அந்த குளிர் காதில் பட்டால் கூட வரும், இல்லைனா நரம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தால் வரும். இன்னும் சில சமயம் நம்ம பக்கவாதம் வர்றப்ப ஒரு சைடு அவங்களுக்கு பக்கவாதம் இருக்கும், இன்னொரு சைடு முகத்தில் மட்டும் ஒரு சைடு உள்ள மசில்ஸ் மட்டும் அஃபெக்ட் ஆகும். ஸோ முகத்தில் அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே காதில் எல்லாமே குட்டி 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 தசைகள் எல்லாம்.
இதுக்கு க்யூர் பண்ணுறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா மேம்? ஏன்னா இவர் சொல்லும்போது இவரோட கேஸ் எடுத்து பார்க்கும்போது எங்கெங்கேயோ கூட்டு போயிட்டேன், அதாவது சித்த மருத்துவத்திலேருந்து சீன மருத்துவம் வரைக்கும் கூட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. எங்கேயுமே சரி பண்ண முடியலன்னு. உண்மையிலே இந்த மாதிரி ஒரு நோய் வந்து அப்போ சரி பண்ண முடியாதா?
இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல நம்மளால் மருந்து. அதுதான் நம்ம அக்செப்ட் பண்ணணும். ஏன்னா இது வந்து ஜீனில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம். அப்போ அந்த ஜீனையே நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். அது எந்த ஜீன் தப்பாக ஆர்டர் கொடுக்குது அந்த ஜீனை எடுத்துட்டு நம்ம கரெக்டான ஒரு ஜீனை உள்ளே வைக்கணும். அப்படி வைக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் சாத்தியமாகும்போது இந்த நோயை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணலாம். அது என்ன ப்ரோக்ரஸ் ஆகுதோ அதை ஸ்டாப் பண்ணலாம், இல்லை அதோட ஃபாஸ்ட்டாக போகிறத நிறுத்தி வைக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் மெடிசன்ஸ் இருக்குது. பட் அந்த மெடிசன்ஸ் எல்லாம் என்னென்னா ஒரு பர்மனெண்ட் க்யூர் கொடுக்காது, கொஞ்சம் டிலே பண்ணும். இப்போ இவங்களுக்கு வந்து ஓரளவு வசதி இருக்குது, அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி சித்த மருத்துவத்துலேருந்து சீன மருத்துவமும் போகலாம், எல்லா மருத்துவமுமே அவங்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. பட் எந்த மருத்துவமாக இருந்தாலும் அதை ஓரளவு ஒரு டிலே அவ்வளோதான் அதால் பண்ண முடியும்.
அதே மாதிரி இதை பற்றி நிறைய டாக்டர்ஸ் பேசுனாங்க மேம். அதில் என்னென்னா ஒரு சில பேர் சொன்னாங்கன்னா இது வந்து உயிருக்கே ரொம்ப ஆபத்து, இது வந்து எவ்வளோ ஆயுஸ் காலம்ன்றதை நம்ம குறித்து வைக்க முடியாது. இவங்களால வந்து ஒரு 50 வயசு வரைக்கும் வாழ முடியும், 40 வயசு வரைக்கும் வாழ முடியும். இப்போ இவருக்கு 24 வயசுனா 26 வயசாக இருந்தாலும் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த ஒரு காலகட்டத்தை நெருங்கிட்டாங்கன்னா அது வந்து இன்னைக்கா இருக்கலாம், நாளைக்கா இருக்கலாம். இந்த நாளை வந்து நம்ம வந்து காப்பாற்றிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்களே, உண்மையா அதெல்லாம்?
அது ஏன் அப்படின்னா இப்போ நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நம்மளுடைய மூச்சு விடக்கூடிய தசைகள் ரெஸ்பிரேட்டரி மசில்ஸு, அடுத்தது நம்மளுடைய ஹார்ட் மசில், இது ரெண்டும் இல்லைன்னா நம்ம என்ன ஆகும்? ஸோ அப்போ ஹார்ட்டோடைய பம்பிங் கெப்பாசிட்டி இல்லை நம்மளுடைய மூச்சு விடக்கூடிய அந்த ரெஸ்பிரேட்டரி மசில்ஸ் வந்து எப்போ கம்ப்ளீட்டாக என்னால் முடியல, இப்போ கால் மசில்ஸ் முடியல நம்ம வீல் சேர் வைக்கிறோம், இப்போ ரெஸ்பிரேட்டரி மசில்ஸால் முடியலன்னா என்ன பண்ணுவோம்? ஓரளவு தான் நம்ம ஆக்சிஜன் கொடுக்க முடியும். ஓரளவுக்கு மேலே
ஸோ அப்போ நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நோக்கி தான் போகிற மாதிரி இருக்கும்.
எல்லாருக்குமே டெத் is return, என்னைக்குன்றது நமக்கு தெரியாது. பட் இப்போ கேன்சர் நோயாளிகள் இருக்காங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு குறித்து வச்சிடுறாங்க. அதுதான் நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும்.
இப்போ இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி, இந்த நோயின்றது திருமண வாழ்க்கைக்கு சாத்தியமா? இந்த நோய் இந்த மாதிரி இருக்க ஆட்களால் திருமண வாழ்க்கைக்கு சாத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று எழுது.
நீங்கள் செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் பற்றி கேட்டிங்க அப்படின்னா may not be possible. But இந்த நோய் இருக்கவங்களால மட்டும் இல்லை, இன்னும் நிறைய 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 பிரச்சனை இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதிரி செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பே அவங்களால வச்சுக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. பட் சில வெளியில் தெரியாது, அவ்வளோதான். நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஈவன் டயபெட்டிஸ், சிவியர் டயபெட்டிஸ் இருக்குது, அன்கண்ட்ரோல்டாக இருக்குன்னா அவங்களுக்கு அந்த நரம்புகள் எல்லாமே பாதிச்சிரும், நர்வ்ஸ் எல்லாம் பாதிச்சிரும். They cannot have normal relationship. So அப்போ அடுத்தது வந்து இப்போ நம்ம வந்து ரெண்டு விஷயங்கள், ஒன்றுன்னா ஒரு மேரேஜுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒன்று அவங்களுடைய செக்ஷுவல் லைஃப், இன்னொன்று வந்து குழந்தை. குழந்தைன்றது பாசிபிள், அஸ் ஃபார் அஸ் ஒரு 10 ஸ்பெர்ம் கிடச்சா கூட அதை வச்சு நம்ம டெஸ்ட் டியூப் பேபி ஃபார்ம் பண்ணி அந்த அவங்க ஒய்ஃப் வந்து இப்போ நார்மல் பர்சன் தான் நினைக்கிறேன் நான். பார்த்த வரைக்கும், ஃபோட்டோலாம் பார்த்த வரைக்கும் அப்படி தான் தெரியுது. ஸோ அப்போ ஒன்றும் பிரச்சனை இருக்காது. He will have his own baby. ஆனால் அதில் ஒரே ஒரு பிரச்சனை இருக்கும். என்னென்னா, இப்போ இவருக்கு இந்த நோய் இருக்குது, அடுத்து உருவாகக்கூடிய அந்த கருவுக்கும் அந்த குழந்தைக்கும் இந்த நோய் வந்து அடுத்து கடத்தப்படலாம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு. ஸோ அதையும் வந்து he has to remember. So நாங்கள் யூஸ்வலாக இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறவங்க, இப்போ இது மட்டும் இல்லை, இது மாதிரி சிக்கிள் செல் அனீமியா இருக்குது, தலசீமியா, அதெல்லாம் பிளட்டில் ப்ராப்ளம் இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நார்மலாக ரத்தம் வந்து ரத்த அந்த செல்கள் பார்த்திங்கன்னா ரத்தத்தை குட்டி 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 குட்டியாக பிளேட் இது மாதிரி இருக்கும், ரவுண்ட் ரவுண்டாக பால்ஸ் மாதிரி இருக்கும். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சிக்கிள் செல்லில் பார்த்திங்கன்னா அருவாள் மாதிரி இருக்கும் அந்த செல்லு, இப்படி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கும். அது ஜீனில் ஏற்படக்கூடிய ஒரு கோளாறு. ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் என்ன பண்ணுவோன்னா, அந்த இவங்க டெஸ்ட் டியூப் பேபி போகிறாங்கன்னா அந்த பேபி கரு உருவாகுது இல்லையா, அந்த எம்ப்ரியோவை எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். பார்த்தோன்னாலே நமக்கு தெரிஞ்சிடும் இந்த குழந்தைக்கு வந்து இந்த நோய் வரப்போகுதா இல்லையா அப்படின்றது கிளியராக தெரிஞ்சிடும். ஸோ அப்படி இல்லாத நல்ல கருவை மட்டும் நம்ம வந்து வளர வச்சு அவங்களுக்கு பேபி வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ஸோ அப்போ இதில் வந்து செக்ஷுவல் லைஃப்ன்றது it's not possible ma'am?
அவங்களோட Possible, not possible.
எந்த ஒரு இதுவுமே, ஏன்னா நடமாட முடியல, கை கால் எதுவுமே வந்து இது இல்லைன்றப்போ, ஸோ ஏன்னா இது வந்து அவங்க என்ன கமிட்மெண்ட் வச்சிருக்காங்க அப்படின்றத தாண்டி ஜென்ரலாகவே இந்த மாதிரியான பாதிக்கப்பட்ட நபர்களால் அப்போ திருமண வாழ்க்கைக்குள்ளே போகிறது ரொம்ப கஷ்டமா மேம் அப்போ?
திருமண வாழ்க்கைன்றது ஒன்லி செக்ஷுவல் லைஃப்னு நினைக்கக்கூடாது. More than that so many things. Sexual லைஃப்ன்றது it's only a part of the married life. இப்போ ஒரு வயசான தம்பதி இருக்காங்க, ஏன் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்காங்க? அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பரஸ்பரம் அவங்களுக்குள்ள ஒரு பாதுகாப்பு உணர்வு, கரெக்டாக? ஸோ அதுதான் ஒரு மேரேஜில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சேஃப்டி ஃபீலிங். அது லேடி ஆகட்டும் ஜென்ட் ஆகட்டும், ரெண்டு பேருக்குமே அந்த சேஃப்டி ஃபீலிங் இருக்கும். அதை தாண்டி தான் அடுத்து இதெல்லாம் மேபி யங் ஏஜில் இதெல்லாம் வந்து ரொம்ப நீடடாக இருக்கும். பட் ஒரு ஏஜ் போக போக ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து இதை தவிர மற்ற விஷயங்கள் தான் ப்ரையாரிட்டியாக இருக்கும். இப்போ குழந்தைங்க இருக்குன்னா குழந்தைங்களுடைய படிப்பு, குழந்தைங்களுடைய வெல்பீயிங், அதுங்க நல்லா இருக்கிறது, அதுங்களுக்காக ரெண்டு பேருமே வந்து உழைக்கிறது, அப்படியே டோட்டலாக அப்படியே டைவெர்ட் ஆகிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ செக்ஷுவல் லைஃப் அப்படின்றது it's only a part of a married life அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
அதான் மேம், அது உண்மைதான். என்னன்னா அதே மாதிரி இப்போ இவங்க பையனுக்கு இருக்க அந்த ஒரு ஜீன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு 10 தலைமுறைக்கு முன்னாடி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த ஜெனட்டிக்ன்றது, இந்த ஜெனட்டிக் இந்த ஜீன் வந்து பார்த்தீங்கன்னா அப்போனா எல்லா யாரோ ஒருத்தர் மூலியமா தான் வருது. ஏன் அவங்களுக்குலாம் அஃபெக்ட் ஆகாம இங்கே வந்து அஃபெக்ட் ஆகுது மேம்?
இதுவும் நல்ல கொஸ்டின். அதாவது ஒரு நோய் வந்து ஒரு நோயோடைய கடத்தியாக நம்ம இருக்கலாம் ஒன்று, நம்ம அதை வந்து நம்ம கேரியர்னு சொல்லுவோம், கடத்தி. இன்னொன்று வந்து அந்த நோயாளியாக நம்ம இருக்கலாம். ரெண்டு இருக்குது ஜெனட்டிக் டிசீசஸில். இப்போ வந்து ஒரு நோயோடைய கடத்தியாக அம்மா அப்பா ரெண்டு பேரும் இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தை என்னவாகும், அது நோயாளி ஆகிடும். ஏன்னா அம்மா கிட்டேருந்து ஒரு கடத்தி ஜீன் வரும், அப்பா கிட்டேருந்து ஒரு கடத்தி ஜீன் வரும், ரெண்டு சேர்றப்ப நோயாளி ஆக்கிடும் அந்த குழந்தைய.
பட் இப்போ அம்மாவுக்கு மட்டும் இருக்குது, அம்மா கிட்ட மட்டும் அந்த ஜீன் வந்திருக்கு, அந்த நோய் ஜீன் வந்திருக்கு, அப்பா கிட்ட அந்த நல்ல ஜீன் வந்திருக்குன்னா என்ன ஆகும்? இந்த ஜீன் இருக்கும், அவங்க கடத்தியாக இருப்பாங்க, ஆனால் அவங்க நோயாளியாக இருக்க மாட்டாங்க. பட் ஒரு சில டிசீசஸ், ஒரு சில இது பார்த்திங்கன்னா ஆண்களை மட்டும் பாதிக்கும், எக்ஸ் லிங்க்டு டிசீசஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ ஹீமோஃபீலியா, அது நம்ம காமனாக கேள்விப்பட்டிருக்கோம், ஈவன் சினிமாலெலாம் கூட காமிப்பாங்க. எங்கேயாவது அடிபட்டால் அவங்களுக்கு ரத்தம் வந்து உறையவே உறையாது, அப்படியே போயிட்டே இருக்கும்.
ரத்தம் போயிட்டே இருக்கும்.
Haemophilia is a X linked disease அப்படின்னா ஆண்களுக்கு மட்டும்தான் வரும்.
இது ஆண்களுக்கு மட்டும்தான் வருமா?
ஏன்னா அந்த ஜீன் வந்து அம்மா கிட்டேருந்து மட்டும்தான் வரும். ஸோ அதனால் அப்பா கிட்டேருந்து வர்றப்ப இப்போ ஒரு பெண் குழந்தையா இருக்குன்னா அதுக்கு 2 எக்ஸ் ஜீன் இருக்கும், ஒரு நல்ல எக்ஸ் இருக்கும், ஒன்று வந்து நோய் எக்ஸ் இருக்கும். அப்போ நல்ல எக்ஸ் தான் டேக் ஓவர் பண்ணிடும். அப்புறம் அவங்க கடத்தியாக மட்டும் இருப்பாங்க, நோயாளி ஆக மாட்டாங்க. அதே அந்த பாய்க்கு வந்து ஒரு எக்ஸ் தான் இருக்கும், ஒரு ஒய் இருக்கும். அப்போ என்ன ஆகும், அந்த எக்ஸில் இருக்கிற அந்த உரைய வைக்கக்கூடிய ஜீன் வந்து அந்த குழந்தைய நோயாளி ஆக்கிடும். ஸோ அதனால தான் அந்த சில பேர் கடத்தியாக இருக்காங்க, 2 கடத்திக்கு பிறக்கக்கூடிய குழந்தை நோயாளி ஆகும். பட் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து கட்டாயமாக ஜெனட்டிக்காக முதல்ல இருந்திருக்கணும், 10 தலைமுறைக்கு முன்னாடி இருந்திருக்கணும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. சில சமயம் ஜஸ்ட் லைக் that அந்த ஜீன் வந்து தன்னுடைய என்ன நார்மலாக ஒர்க் பண்ணுமோ அதை மறந்து ராங்கான ஒரு மியூட்டேஷன்னு சொல்லுவோம் அதை. இப்போ கூட நம்ம கொரோனாவில் கூட நம்ம பார்த்தோம் இல்லையா, கொரோனா அப்படியே ஒரே இதே போயிட்டே இருக்கும், திடீர்னு பார்த்தா ஒரு மியூட்டேஷன் பயங்கர ஒரு விருலண்ட்டான ஒரு கொரோனா வெரைட்டி வந்துச்சு. எத்தனை வந்தது, வேவ் 1 வேவ் 2ல ஒவ்வொன்று ஒமைக்ரா அது இதுன்னு என்ன டிஃப்ரெண்ட் இது வந்தது இல்லையா. So it's called mutation. So அந்த மாதிரி அந்த ஜீனில் நம்ம மனிதர்களுடைய ஜீன்லேயும் அப்படி ஆகலாம்,
ஸோ அப்போ இது வந்து இந்த தலைமுறை தலைமுறையாக வருது, இல்லை 10 தலைமுறைக்கு முன்னாடி மேபி யாருக்கோ ஒரு ஆளுக்கு வந்திருக்கலாம், அவங்க மூலியமாக தான் வந்தது.
பாசிபிள். அதுவும் ஒரு பாசிபிலிட்டி, இதுவும் ஒரு பாசிபிலிட்டி. எதுவுமே இல்லாமல் இருந்த தலைமுறையில் சடனாக இவருக்கு மட்டும் கூட அது முதல் அந்த ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனாக இவர் கூட அந்த டிசீஸால் பாதிக்கப்பட்டிருக்கு.
Okay okay ma'am, thank you ma'am, thank you so much ma'am, thank you ma'am, நன்றி ma'am.
Thank you.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.